ஐயா கோச்சிக்காதீங்க ஐயா, ஒரு தப்பு நடந்து போச்சு ஐயா.
முட்டாள் முட்டாள் முட்டாள்! உன்கிட்ட நான் என்ன சொன்ன, நீ என்ன பண்ணி வச்சிருக்க? ச்சே, இந்நேரம் நீ பீகார் போயிட்டு இருப்பேன்னு நினைச்சிட்டு இருக்கேன்டா. என்கிட்ட நீ நேத்து கிளம்பிட்டேன்னு சொன்னியடா.
ஆமா சொல்லியிருந்தேங்க ஐயா. நான் ரயில்வே ஸ்டேஷன் போற வழியில ஒரு தப்பு நடந்து போச்சுங்க ஐயா.
டேய், நேத்தே நீ பீகார் கிளம்பிட்டதா சொன்னியே, அதுக்கு காரணம் சொல்லுடா.
கிளம்பிட்டேன் ஐயா. ஆனா போற வழியில ஒரு தப்பு நடந்து போச்சுங்க ஐயா. சென்ட்ரல் ஸ்டேஷனுக்கு எந்த பக்கம் போகணும்னு தெரியலையே. வழி காட்டாம கூகுள் மேப் வேற ஸ்டக் ஆயிடுச்சு. யாரை கேட்கலாம்? யோ பெருசு, ரோடு ரெண்டா பிரியுது. சென்ட்ரல் ஸ்டேஷனுக்கு எப்படி போறது? யோ இப்ப எதுக்கியா சிரிக்கிற?
வினை இரண்டுண்டு, நல்வினை தீவினை. சொல் இரண்டுண்டு, வாய்மை பொய்மை. வழி இரண்டுண்டு, நல்வழி தீய வழி. உன் மதி சொல் கேட்டு இரண்டில் ஒன்றை தேர்ந்தெடு. நீ தேர்ந்தெடுத்த பாதையே உன் வாழ்க்கை பாதை.
யோ சென்ட்ரல் ஸ்டேஷனுக்கு வழி கேட்டா என் வாழ்க்கைக்கு வழி சொல்லுவியா? அதெல்லாம் நாங்க பார்த்துப்போம், ஏதோ ஒரு வழியில நான் போய்க்கிறேன். அதெல்லாம் விடு, சென்ட்ரல் ஸ்டேஷனுக்கு எவ்வளோ தூரம்னு தெரியுமா? யோ கேட்டதுக்கு பதில் சொல்லு, இல்லைன்னா வாயை மூடிட்டு சும்மா இரு, சிரிச்சு கொல்லாத.
ராமன் வனவாசம் போன காலம், நீ போக வேண்டிய தூரம்.
ஏயா பதினாலு வருஷம்னு நேரடியா சொல்ல மாட்டியா? உன்கிட்ட வந்து கேட்டான் பாரு, கிறுக்கு பயல கிறுக்கு பயல. பத்து தடவை சொல்லுவோம், பத்தாதான் எந்த பாதை வருதோ அந்த பாதையில போவோம். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. ஆ, இதான் நல்ல அட்ரஸ் சொன்னேன். அங்க பார்த்த மாதிரி இங்க ஒரு சாமியார் இருக்கான். இவங்கிட்ட ரூட்டு கேட்டா சொல்லுவான். யோ, இப்பதானே உன்னை அங்க பார்த்தேன். நான் இவ்வளவு தூரம் பைக்ல வந்தேன், அதுக்குள்ள நீ எப்படி இங்க வந்த?
நான் இருக்கிற இடத்துலயே தான் இருக்கேன். நீ தான் கிளம்புன இடத்துக்கே வந்திருக்க.
என்ன குழப்பறான் இவன், ஐயோ ஒண்ணுமே புரியலையே. யோ, எந்த பக்கையா போனோம் சொல்லி தொலையா.
பாவத்தை கடந்து வந்தவன் எந்த பாதையில போனா என்ன? பாவத்தை தொலைக்காம பாதை தென்படுமா? பாவத்தை சுமந்து எல்லையத்தான் தாண்ட முடியுமா? என்ன, நீ சென்ட்ரல் போகணுமா? உனக்கு படிக்க தெரியாதா? அதோ அந்த கல்லுல சென்ட்ரல் பதினாலு கிலோமீட்டர்னு போட்டிருக்கு பாரு. அந்த ரோட்ல போ.
மறுபடியும் உன்கிட்ட வந்து மாட்டினம் பாரு. கிறுக்கு பயல கிறுக்கு பயல.
போ மகனே போ. <laughs>
என்ன இது, மறுபடியும் பாதை ரெண்டா பிரியுது. எந்த பக்கம் போறதுன்னு தெரியலையே.
என்ன சென்ட்ரல் போகணுமா? உனக்கு படிக்க தெரியாது? அதோ அந்த கல்லுல சென்ட்ரல் பதினாலு கிலோமீட்டர்னு போட்டிருக்கு, அந்த ரூட்ல போ.
ஐயோ, அதே சாமியாரு, அதே குரல், அதே பதினாலு கிலோமீட்டரு. எந்த பக்கம் போனாலும் அதே இடத்துல கொண்டு வந்து விடுது. ரெண்டுமே வட்ட பாதையா இருக்கு. இந்த பாதையில போனா சென்ட்ரலுக்கு பாதை பிரியும்னு நினைக்கிறேன். இந்த தடவை தப்பு பண்ணக்கூடாது, கவனமா போகணும்.
போ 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 மகனே, போ மகனே போ. என்ன சென்ட்ரல் போகணுமா? உனக்கு படிக்க தெரியாதா? அதோ அந்த கல்லுல சென்ட்ரல் பதினாலு கிலோமீட்டர்னு போட்டிருக்கு பாரு, அந்த ரூட்ல போ.
யோ, இதெல்லாம் உன் வேலை தானா? ஏதாவது சித்து வேலை பண்றியா? யார் யா நீ? எனக்கும் உனக்கும் என்னையா சம்பந்தம்? எதுக்காக என்ன அலைய விடுற?
எனக்கும் எனக்குமே சம்பந்தம் இல்லாதப்போ எப்படி உனக்கும் எனக்கும் சம்பந்தம் இருக்கும்? ஆனா இந்த உலகத்துல யாரும் யாரோடையும் சம்பந்தமே இல்லாம இருக்க முடியுமா?
யோ, நான் சென்ட்ரல் ஸ்டேஷனுக்கு போகணும். எப்படி போகணும்? அதுக்கு மட்டும் வழி சொல்லு.
நாளைக்கு துர்காஷ்டமி, கனகா துர்காஷ்டமி. அது முடிகிற வரைக்கும் உன்னால எங்கேயும் போக முடியாது. அது முடிஞ்சதும் நீ போக வேண்டிய இடத்துக்கு நீயே போயிடுவ.
போ போ போடா போடா போ போ போ. பைத்தியக்கார பயல, வழி தெரியாம தடுமாறுறான்.
யாரா அந்த கிறுக்க? ச்சே ச்சே. இந்த ஆள்கிட்ட எப்ப வழி கேட்டனோ தெரியல, ஒரே இடத்துல சுத்திக்கிட்டே இருக்கேன். ஏதோ கண்கட்டு வித்தையா இருக்கே. இந்நேரம் ட்ரெயினே போயிருக்கோம். மும்பைக்கு நாளைக்கு போக வேண்டியதுதான். நல்ல வேலை கையில சரக்கு எடுத்துட்டு வந்தேன். இதாங்க ஐயா நடந்துச்சு.
டேய், என்ன பார்த்தா உனக்கு எப்படிடா தெரியுது? ஆ, அகோரியா சுத்துன இடத்தையே சுத்துனானா? எனக்கே கதை சொல்றியா? டேய், உங்ககிட்ட நான் என்னடா சொன்னேன்? இங்க இருக்காத, உன் உயிருக்கு ஆபத்துன்னு நான் சொன்னா இல்லையா? ஆனா நீ தண்ணி அடிச்சிட்டு மட்டையாயி ஏன் காதலிய பூ சுத்துறியா?
ஐயா, சாமி சத்தியமா சொல்றேன், நான் சொன்னபடிதான் எல்லாமே நடந்துச்சு.
டேய், போதும் நிறுத்துறா. விதிய மதியால வெல்லலான்னு சொல்லுவாங்க, ஆனா உன் விதி சாவணும்னு இருக்கு. டேய், அதில் இருந்து நீ தப்பிக்கணுங்கிறதுக்காகத்தான் உன்னை இந்த ஸ்டேட்லயே இருக்காதன்னு நான் அப்பவே சொன்னேன். ஆனா நீ அத ஒரு பொருட்டா மதிக்காம கதையாடா சொல்ற கதை.
ஐயா, என்ன நம்புங்க ஐயா, நிஜமா நான் நடந்ததை தான் சொல்றேன்.
டேய், சொன்னதையே திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்காத. நான் ஏன் இவ்வளவு பதட்டப்படுறேன்னு உனக்கு புரியுதாடா? டேய் டேய் டேய், உன் கூட்டாளி பாலுவ நேத்தே கொன்னுட்டாங்கடா.
ஐயா, என்ன சொல்றீங்க?
ஆமாண்டா, சேகர சிங்கம் அடிச்சு கொன்னுடுச்சுன்னா இவனை முதல்ல கடிச்சு கொன்னுடுச்சுன்னு வீடியோ காட்டுறாங்கடா. துர்காக்கு பிண்டம் கொடுக்க போய் குளத்துல முங்கி எழுந்தா அந்த குளத்துல அவன் துண்டு துண்டா மதக்கிறான்டா. அவன் கதி உனக்கு வந்துடக்கூடாதுன்னு தான் நான் தலைப்பாடா அடிச்சுக்கிட்டேன். ஆனா நீ என்னடானா முட்டாள் முட்டாள்.
ஐயா, சாமி மேல சத்தியம் பண்ணிட்டேன். ஆனா நீங்க இப்போ நம்ப மாட்டீங்களே. நான் ஒரே இடத்துல தான் சுத்திக்கிட்டே இருந்தேன்.
சரி, இப்ப நீ எங்க இருக்க?
ஐயா, வீட்டுல தான் இருக்கேன் ஐயா.
டேய், நீ அங்க இருக்கன்னு யாருக்காவது தெரியுமாடா?
தெரியாதுங்கய்யா. நான் ஊரை விட்டு தான் போயிட்டேன்னு எல்லாருமே நினைச்சிட்டு இருக்காங்க. கதவே சாத்தி தான் வச்சிருக்கேன்.
இப்ப நான் சொல்றத நல்லா கவனமா கேளு.
சொல்லுங்க ஐயா.
இன்னைக்கு எனக்கு ஒரு போன் வந்துச்சு. சரியா ஆறு மணிக்கு நீயாவே அந்த போலீஸ்காரிகிட்ட மாட்டிப்பன்னு எனக்கு ஒரு தகவல் வந்துச்சு. அடுத்த ஒரு மணி நேரத்துல உன்னை காவு வாங்கிடுவாங்களா. நீ இந்த ஊர்லயே இருக்க மாட்டேன்னு நான் நம்புனண்டா. எதுக்கும் போன் பண்ணி பார்க்கலான்னு தான் உனக்கு நான் கால் பண்ணேன். ஆனா முட்டாள், நீ இங்கதான் இருக்க. இத பாருடா, நீ மாட்டினா உன் உயிருக்கும் ஆபத்து. உயிர் பயத்துல எங்களை காட்டி கொடுத்தன்னா என் மொத்த குடும்பத்துக்கே ஆபத்து. ஏய், நான் என்ன சொல்றேன்னு புரியுதா?
ஐயா, என் உசுரே போனாலும் உங்களை நான் காட்டி கொடுக்க மாட்டேன். ஆனா என்ன கொன்னுடுவாங்களே ஐயா.
ஆ, இப்ப கேளு முட்டாள். சரி, நீ இருக்கிற இடம் யாருக்குன்னு தெரியாதுன்னு சொல்ற. ஆனா எனக்கு போன் பண்ணவளோ நீயா நந்தினிய தேடி போய் மாட்டிப்பன்னு சொன்னா. அதனால எக்காரணத்தை கொண்டு நீ இருக்கிற அந்த இடத்தை விட்டு எங்கேயும் போகக்கூடாது. ஏதாவது ஒரு காரணம் சொல்லி மாட்டிக்கிட்ட அப்புறம் உன் உசுருக்கு நான் உத்தரவாதம் கிடையாது. புரிஞ்சுதா?
சரிங்க ஐயா, நான் எங்கேயும் போக மாட்டேன். நான் வீட்டுக்குள்ளேயே இருக்கேன்.
ம், சரி. ஏய், ஏதாவது ஆபத்துன்னா உடனே எனக்கு கால் பண்ணு, சரியா?
சரிங்க ஐயா. ஐயோ, பாலு செத்துட்டானா?
டேய் ஜனா, இந்த பாஸ்கர் வீட்டை சுத்தி நம்ம ஆளுங்களை நிக்கவை.
ம்
அவன் வீட்டை விட்டு வெளியில வரக்கூடாது. அவனா போய் நந்தினி கிட்ட மாட்டிக்க கூடாது.
ம்
ஆனா அவனை ஏழு மணிக்கு யாரு கொல்ல வர்றாங்களோ அவங்கள நந்தினி கிட்ட மாட்டி விடணும். அந்த கொலகாரிய நந்தினியை விட்டே அரெஸ்ட் பண்ண வைக்கணும். இதான் இப்ப நம்ம பிளான். புரிஞ்சுதா?
புரிஞ்சுதுண்ணா. உடனே ஆளுங்களுக்கு ஃபோன் பண்ணி பாஸ்கர் வீட்டை சுத்தி தலைமறைவா எல்லாரையும் நிக்க வைக்கிறேன்.
டேய் அர்ஜுன், யாருன்னு போய் பாரு.
அப்பா. சரிப்பா.
அப்பா, அந்த நந்தினி வரா.
என்னடா
ஆ
டேய் ஜனா, இப்போதைக்கு நீ நம்ம ஆளுகளுக்கு ஃபோன் பண்ண வேண்டாம்.
அண்ணா.
நந்தினி நம்ம வீட்டுக்கு எதுக்கு வந்திருக்கான்னு தெரியல. வா போய் பாப்போம்.
சரிங்கண்ணா.
ம்.
வாங்க மேடம். இப்போ உங்க உடம்பு பரவாயில்லையா? என்ன மேடம், என்ன அப்படி பாக்குறீங்க?
ஒன்னும் இல்ல. எங்க யாரையும் காணும்?
இருங்க, நான் எல்லாரையும் கூப்பிடுறேன்.
ம்.
வாங்க உட்காருங்க மேடம். சொல்லுங்க மேடம், திடீர்னு வந்திருக்கீங்க, ஏதாவது முக்கியமான விஷயமா?
அசோக், மேடம் நம்ம வீட்டுக்கு வர்றதுக்கு முக்கியமான விஷயம் இருக்கணும்னு அவசியம் இல்லையே, அப்படித்தானே மேடம்?
அசோக், மட்டசேகர் பாலு ரெண்டு பேரு மரணத்துக்கும் உங்க ஜமீனுக்கும் ஏதோ தொடர்பு இருக்குன்னு சந்தேகப்பட்டேன்ல, அது இன்னைக்கு உறுதியாயிடுச்சு.
ஆமா மேடம். என்ன மேடம் சொல்றீங்க?
ஆமா அசோக், கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி எனக்கு ஒரு கால் வந்துச்சு. ஒரு லேடி தமிழும் தெலுங்கும் கலந்து பேசினா. அவ ஏற்கனவே என்கிட்ட பேசியிருக்கா. காட்டுக்குள்ள ஒருத்தங்கிட்ட இருந்து அஞ்சு கோடி ரூபாய் பணத்தை பறிமுதல் பண்ணனே, அந்த தகவலை கொடுத்தவதான் இன்னைக்கும் பேசினா.
ஓஹோ, அவ உனக்கும் கால் பண்ணிருக்காளா? அப்ப எல்லாம் அவளோட திருவிளையாடல் தானா?
மேடம், ஃபோன் பண்ண அந்த லேடி யார் மேடம்?
அடி பாவி, எல்லா சேட்டையும் இவளே பண்ணிட்டு ஒண்ணும் தெரியாத அப்பாவி மாதிரி கேள்வி கேக்குறாளே. ஐயோ, நான் மாட்ட போறேனே.
அவ யாருன்னு தெரியல துர்கா, தன்னை யாருன்னு சொல்லிக்க மாட்டேங்கிறா. அதோட அவ ஒரு பிரைவேட் நம்பர்ல இருந்து கூப்பிடுறா. அந்த நம்பரை வச்சு யாருன்னு கண்டுபிடிக்க முடியல. ப்ராசஸ் போயிட்டு இருக்கு. ஷேகர் பாலுவோட கூட்டாளி பாஸ்கர்னு ஒருத்தன் இன்னைக்கு சாக போறதா தகவல் கொடுத்தா.
என்ன சொல்றீங்க மேடம்? அந்த லேடி அப்படி சொன்னதுக்கும் எங்க வீட்டுக்கும் என்ன சம்மந்தம் இருக்க முடியும்?
சொல்றேன் அசோக், எனக்கு ஃபோன் வந்தப்போ நாங்க அந்த காலை டேப் பண்ணது மட்டும் இல்லாம நெட்வொர்க் ஏரியாவையும் ட்ரேஸ் அவுட் பண்ணோம். அதுல டவர் இந்த வீட்டை தான் காட்டுது.
எங்க வீடா?
ஆமா, இப்ப புரியுதா? இந்த வீட்டுக்கும் அந்த ரவுடிங்களுக்கும் ஏதோ தொடர்பு இருக்குன்னு நான் சொன்னது சரியாயிடுச்சா?
மேடம், உங்ககிட்ட அந்த லேடி தெலுங்குல பேசினதா சொன்னீங்களே, இங்க யாரு தெலுங்கு பேசுவா? வீணாக்காவுக்கு கடப்பா தான் சொந்த ஊரு. ஆனா வீணாக்கா அப்படி பேசிருக்க வாய்ப்பே இல்லையே.
ஏய் துர்கா, நீ சும்மா இருக்க மாட்டியா? ஆ மேடம், எனக்கும் இதுக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல.
வீணா,
ஓ,
நீ ஏன் டென்ஷன் ஆகுற? யாரு பேசுனாங்கங்கிறது இப்ப தெரிஞ்சிரும்.
எப்படி மேடம்?
காலை டேப் பண்ணிருக்கோன்னு சொன்னேன்ல,
ம்
இங்க இருக்கிற லேடிஸ் வாய்ஸ நான் டெஸ்ட் பண்ணேன்னா யாரோட குரல் மேட்ச் ஆகுதோ அவங்க தான் கால் பண்ணிருப்பாங்க.
ம்
அந்த குரல் எனக்கு நல்ல பழக்கமான குரல் தான். ஆனா அதை உடனே ஐடென்டிஃபை பண்ண முடியல. இப்ப கண்டுபிடிச்சிடலாம்.
ஐயோ, வசமா மாட்டிக்க போறேனே. ஏய், இதுக்கு தான் என்ன கோத்து விட்டியாடி?
அச்சோ, இப்படி மாட்டிக்குவேன்னு நான் நினைக்கலே வீணா.
அடி பாவி, என்ன கோத்து விட்டுட்டு இவ்ளோ கூலா இருக்க. என்ன நடக்க போதோ தெரியலையே, என்ன காப்பாத்துடி.
ம், காப்பாத்தணுமா? பாவம் செஞ்சல அனுபவிடி நீ.
நாங்க ரெக்கார்ட் பண்ண வாய்ஸும் இங்க இருக்கிற லேடிஸ் வாய்ஸும் மேட்ச் பண்ணி பார்த்து அதை வச்சு எனக்கு கால் பண்ணது யாருன்னு நான் இப்ப கண்டுபிடிக்க போறேன். ஆறுமுகம், ம், அதுக்கு தான் இந்த மிஷின். குரலை மாத்தி பேசினாலும் இந்த மிஷின் காட்டி கொடுத்துரும்.